என் அருமை தோழர்களே, நண்பர்களே, வணக்கம், வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். இப்போ நான் எங்கிருந்து பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம tiruchengode ல கீழேரிப்பட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஓஎஸ்எஸ் ஸ்கூல், ஓஎஸ்எஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல நம்ம plot ல இருந்து பேசுறேங்க. சூப்பரான இடத்துல, அருமையான இடத்துல நம்ம plot அமைஞ்சிருக்கு. இந்த plot டை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் உண்மையிலே அதிர்ஷ்டசாலிங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கீழேரிப்பட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஓஎஸ்எஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல நம்ம plot இருக்கு, விற்பனைக்கு ரெடியா இருக்குங்க. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற கீழேரிப்பட்டி பகுதியில் வசிக்கிற வாழுகிற அன்பு நண்பர்கள், நீங்க இது ஒரு நல்ல வாய்ப்பு, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. கேக்கு மாதிரி சதுரத்துக்கு சதுரம் 2200 சதுரடி plot இருக்குங்க. எதுவுமே நண்பர்களே, தோழர்களே, சுத்தி வீடு இருக்கு, குடியிருப்பு மத்தியில நம்ம சைட் அமைஞ்சிருக்கு, மிகப்பெரிய சிறப்பு. அதிர்ஷ்டம் உள்ளவங்க தான் நம்ம இடம் வாங்க முடியும். நீங்க ஒவ்வொருவரும் அதிர்ஷ்டசாலியா மாற ஜீவநதியில் plot வாங்க உங்க ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அருமை சொந்தங்களே, தோழர்களே, நல்ல வாய்ப்பு, வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. இந்த வாய்ப்பு ஒரு சிலருக்கு மட்டும் தான் கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்துறவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். நன்றி, வணக்கம், வணக்கம்.